வணக்கம் live Chennai dot com viewers, Chennai வாசிகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. வருகின்ற ஜூன் மாதத்திலிருந்து செயல்பாட்டிற்கு வருகிறது சென்னையில் ஒரே தூணில் இரண்டு அடுக்கு மெட்ரோ. வாருங்கள், இதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த தொகுப்பில் பார்ப்போம். சென்னையின் இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்தின் முக்கிய பகுதியாக கோயம்பேடு முதல் பட்ரோடு, அதாவது பரங்கிமலை வரையிலான சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூர பாதை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் திறக்கப்பட உள்ளது. உண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம்தான் இதற்கான பணிகள் முடிவடைய இருந்தது. ஆனால் பணிகளை விரைவுபடுத்தி ஓராண்டுக்கு முன்பே இதை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர சிஎம்ஆர்எல் முடிவு செய்துள்ளது. இந்த வழித்தடத்தின் சிறப்பம்சங்கள்: இது மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடம் ஐந்தின் ஒரு பகுதியாகும். இதில் மொத்தம் பதிமூன்று உயர்மட்ட ரயில் நிலையங்கள் உள்ளன. இந்த மெட்ரோ திட்டத்தால் பயனடைய போகும் பகுதிகள் விருகம்பாக்கம், மணப்பாக்கம், ராமாபுரம் பகுதி என மக்கள் இனி நகரின் மைய பகுதிக்கு எளிதாக சென்று வரலாம். டபுள் டக்கர் இணைப்பு: ஆழ்வார் திருநகர், வளசரவாக்கம், காராம்பாக்கம் மற்றும் ஆலப்பாக்கம் ஆகிய நான்கு நிலையங்களில் இந்த ரயில் பாதை பூந்தமல்லி முதல் வடபழனி பாதையுடன் இணைகிறது. ஸ்கைவாக் வசதி: கோயம்பேட்டில் இரண்டாம் கட்ட நிலையத்தை ஏற்கனவே உள்ள ஒன்றாம் கட்ட நிலையத்துடன் இணைக்க புதிய நடை மேம்பாலம் அமைக்கப்பட உள்ளது. இந்த மெட்ரோ பாதையால் யாருக்கு லாபம் என்று பார்த்தால், போரூர் ஐடி காரிடர் செல்லும் ஐடி ஊழியர்களுக்கு பெரிய நிம்மதி கிடைக்கும். மேலும் கோயம்பேடு மார்க்கெட் செல்பவர்கள் மற்றும் சென்னை வர்த்தக மையத்திற்கு வருபவர்களுக்கு பயணம் எளிதாகும். சென்னை மவுண்ட் முதல் பூந்தமல்லி சாலையில் பீக் ஹவர்ஸில் சிக்கும் வாகன ஓட்டிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். மேலும் இரண்டாம் கட்டத்தின் முதல் சேவையான பூந்தமல்லி பைபாஸ் முதல் வடபழனி இடையிலான பதினான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரப்பாதை வரும் பிப்ரவரி மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.